ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ஹெல்த்தியான ரெசிபி இட்லி தான் பண்ண போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூடங்க, வெயிட் லாஸ்க்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும். இந்த இட்லி எதில் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ராகி வச்சு பண்ணியிருக்கேன். இது வந்து சிறுதானியத்தில் நம்ம இட்லியாக சாப்பிட்றப்போ நமக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்கும். காலையில் டிஃபனுக்கு இந்த இட்லி, ரெண்டாவது இதில் தோசை, பணியாரம் எல்லாமே சூப்பராக வருங்க. இந்த மாவு எப்படி அரைக்கிறோம், இந்த இட்லி எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறது இந்த ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள். இந்த இட்லி வந்து ரொம்ப பஞ்சு பஞ்சாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கம்பல்சரி நம்ம சிறுதானியம் சேர்த்தையில் உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானதும் கொடுங்க. இது பார்த்திங்கன்னா 2 கப்பு அளவுக்கு வந்து நான் வந்து ராகி எடுத்திருக்கேன். 2 கப் அளவுக்கு இட்லி அரிசி. எதில் நம்ம மெஷர் பண்ணுறோமோ அதில் ஈக்குவலாக போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கழுவி எடுத்துக்க போகிறோம். இது வந்து ஒரு 4லேருந்து 5 டைமாவது நல்லா கழுவி எடுக்கணும். ராகியில் வந்து டஸ்ட்டு நிறையா இருக்குங்க, அதனால் நம்ம வந்து நல்லா கழுவி எடுத்துக்கிற போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா கழுவி சுத்தமாக எடுத்துட்டேன். இது ஒரு 5 டைமாவது கழுவி இருப்பேன். அந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்ல தண்ணி வச்சு ஊற வச்சுக்க போகிறோம். இது வந்து ஒரு குறைஞ்சது 5 மணி நேரமாவது நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஊறட்டும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உளுந்து வந்து 1 மணி நேரம் ஊறினாலே போதும். நீங்கள் அரைக்கிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி உளுந்தை ஊற வச்சுருங்க. 1 கப்பு எதில் நம்ம அரிசி இது எடுத்துருக்கோமோ 4க்கு 1ங்க. 1 கப்பு உளுந்து, 1 கப் வெந்தயம், அவ்வளோதாங்க. 2 கப் வந்து ராகி போட்டிருக்கேன், 2 கப் இட்லி அரிசி. இதுக்கு நான் மொத்தம் அது 4 கப்பு, இது வந்து 1 கப்பு, 1 ஸ்பூன் வெந்தயம். இது எல்லாமே இது 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து உளுந்தை தான் போட்டு எடுக்க போகிறோம். இப்போ இது 1 மணி நேரம் ஊறிடுச்சுங்க. இப்போ உளுந்தை வந்து நம்ம கிரைண்டரில் போட்டுக்க போகிறோம். இது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நமக்கு எடுத்தோடனே நீங்கள் தண்ணி நிறைய விட்டிங்கனாலும் உளுந்து வந்து நீத்து போயிடும், உளுந்து கரெக்டாக வராது. அதனால் நீங்கள் வந்து அளவாக சேர்த்துக்கோங்க. இப்போ இருக்கிற உளுந்தையெல்லாம் போட்டுருவோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டோம். மீதி இருக்க எல்லா உளுந்தையும் போட்டுட்டு லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு இது ஆட்டுறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக வந்து தண்ணி அப்பப்போ தெளித்து விட்டுக்கோங்க, ரொம்ப ஊற்ற வேணாம், லைட்டாக தெளித்து விட்டுக்கோங்க. இப்போ சைடெலாம் எடுத்து விட்டுறோம். இப்போ பாருங்கள், நல்லா ப்ளஃபியாக வர அளவுக்கு நல்லா ஆட்டி விட்டுக்கோங்க. இது வந்து ஒரு குறைஞ்சது 20 நிமிஷமாவது, என்னோடய கிரைண்டரு 20 நிமிஷம் டைம் எடுக்கும். அந்தளவுக்கு நல்லா ஆட்டி எடுத்துக்க போகிறோம். மாவு வந்து இந்த மாதிரி ப்ளஃபியாக வந்தால் தான் இட்லி வந்து நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் வந்து தண்ணி ஊற்றுற பக்குவமும் கரெக்டாக ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்துட்டோம். அதுலேயே வந்து இது நம்ம ராகியும் அரிசியும் போட்டு எடுக்க போகிறோம்.
அதே மாதிரி தாங்க கொஞ்சம் ராகி இது வந்து தண்ணி வந்து மூழ்கிற அளவுக்கு வச்சுக்கோங்க. அந்த அரிசி வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியவே வச்சு நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியும் ராகியும் சேர்த்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. மொத்தமாக போட்டோம்னா கிரைண்டர் ஓடாது. அதனால் அளவளவாக அப்படி போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் போட்டுட்டோம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு அரைப்படணும்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நம்ம கையில் எடுத்தோம்னா இந்த மாதிரி நல்லா மாவு வந்து நல்லா நெகு நெகுன்னு வந்துடும்ங்க. அந்தளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். டைம் வந்து கிரைண்டர் பொறுத்து இருக்கும். ஒவ்வொரு கிரைண்டர் ஸ்பீடாக இருக்கும், ஒவ்வொன்று சுமாராக தான் ஓடும். அதனால் நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க உளுந்த மாவோட இந்த ராகி மாவையும் நம்ம கலந்துக்க போகிறோம். இப்போ இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் கலந்து விட்டுட்டு இதை நல்லா கையால் கரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம இட்லி நார்மல் இட்லி மாவுக்கு எப்படி அரைப்போமோ அதே தாங்க. இது வந்து வெயிட் லாஸ்க்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணும். நம்ம வந்து இட்லி வந்து நேரடியாக நம்ம ராகி பண்ண போகிறதில்ல. இந்த மாதிரி இட்லி தோசையில் சாப்பிட்றப்போ நமக்கு வந்து ரொம்ப சத்தானது கொடுங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட கல்லுப்பு சேர்த்துக்குவோம். தூளுப்பு இருந்தாலும் ஓகே தான். நான் வந்து கல்லுப்பு போட்டு கரைக்க போகிறேன். இப்போ இதை கையை வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு 8 மணி நேரம் புளிச்சு வந்தால் போதுங்க. இப்போ நீங்கள் நைட்டு அரைச்சி வைக்கிறீங்க அப்படின்னா மார்னிங் இருந்து இட்லி செய்யலாம். இல்லை காலையில் அரைக்கிறீங்கன்னா நைட்டு செஞ்சுக்கலாம். இப்போ இதை நல்லா கையால் இந்த மாதிரி கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போ மாவு வந்து இந்த மாதிரி பொங்கி வரும். அதனால் நீங்கள் அடியில் ஏதாவது ஒரு பிளேட்டோ ஏதாவது வச்சுக்கோங்க. இல்லைன்னா கீழே போயிடும். இல்லைன்னா மாற்றி கூட வச்சுக்கோங்க. நான் அரைவாசிக்கு வச்சேன் அப்படின்னு பொங்கிருச்சு. அதனால் நிறையா இல்லாமல் கம்மியாக இருக்கிற மாதிரி பார்த்து மாவு வச்சுக்கோங்க. பாருங்கள், அரைவாசி இருக்குது. மார்னிங் பார்க்குறேன் நல்லா பொங்கிருச்சு. அடியில் ஒரு பாத்திரம் வச்சுருந்தேன், அது வரைக்கும் கீழே போயிடுச்சு. இப்போ இதை அப்படியே நம்ம ஊற்றக்கூடாது. கொஞ்சம் கரண்டியால் நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்படியே நம்ம ஊற்றினோம்னா நம்ம கொஞ்சம் இட்லி வந்து அமுந்து போயிடும். அதனால் லைட்டாக கரண்டியால் கலக்கி விட்டுட்டு ஊற்றிக்கோங்க. இட்லி துணியை நல்லா நனைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இட்லி வந்து துணியில் ஒட்டாமல் வரும். இப்போ மாவு வந்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம இட்லி துணியில் ஊற்றிக்க போகிறோம். நான் அதுக்குள்ளே இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுருக்கேங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பித்தோடனே நம்ம இதை தூக்கி வச்சிடலாம். இங்கே பார்த்து இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க.
ரெண்டு தட்டுலேயுமே ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கோங்க. இந்த அளவுக்கு ஊற்றுனோம்னா கரெக்டாக இருக்குங்க. மாவு பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா ப்ளஃபியாக இருக்குது. இட்லியும் அந்த மாதிரி வரும், பஞ்சு பஞ்சாட்டம் வருங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிருக்கேங்க பாருங்கள், தண்ணி கொதிக்குது. இப்போது நம்ம இதை தூக்கி வச்சிடலாம். தண்ணி கொதிக்காமல் வைக்கக்கூடாதுங்க. அப்போ தான் இட்லி வந்து நல்லா ஸ்டீம் ஆகி நல்லா வெந்து வரும், எல்லா பக்கம் ஈவனாக வெந்து வரும். அதனால் நீங்கள் தண்ணி கொதித்ததுக்கப்புறம் நீங்கள் வைங்க. இது வந்து ஒரு 10 நிமிஷம் வெந்தாலே போதும், கரெக்டாக வந்துடும். இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் ஆயிடுச்சுங்க. இட்லி பாருங்கள், பார்த்தாலே தெரியுது நல்லா புசு புசுன்னு வந்திருக்கு. செம்ம சாஃப்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணி தெளித்து எடுக்கிறேன், இல்லைன்னா துணியில் லைட்டாக ஒட்ட ஆரம்பிக்கும். அதனால் லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாம். இப்போ அதை நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் எடுத்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இப்போ நான் பிளேட்டுக்கு மாற்றிட்டு நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். துணியில் கொஞ்சம் கூட ஒட்டலைங்க, அவ்வளோ சூப்பராக வந்திருக்குங்க. இங்கே பாருங்கள், செம்ம சாஃப்ட்டுங்க, எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இட்லி வந்து நல்லா பஞ்சு மாதிரி சூப்பராக வந்திருக்குங்க. நான் உங்களுக்கு வந்து நான் பிச்சை காட்டுறேன் பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். செம்ம பஞ்சு மாதிரி இங்கே பாருங்கள், செம்ம சாஃப்ட்டுங்க. இது கூட சட்னி சாம்பார் எல்லாம் வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும்.